இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றுதல் மற்றும் ஏழுமலையான் தளிகை பற்றி இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ளே போயிடலாம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்கின்றார் கீதையில் கண்ணபிரான். மார்கழி மாதத்தைப் போலவே புரட்டாசி மாதமும் இறைவனின் திருவிழாக்கள் பல நடக்கும் மாதமாக விளங்குகின்றது. திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடப்பது போலவே பல பெருமாள் கோவில்களிலும் வருடாந்திர திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தேவி பராசக்தியை போற்றும் நவராத்திரி விழாவும் இம்மாதத்தில் தான் நடைபெறுகின்றது. இது தவிர திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் மாவிளக்கு ஏற்றி திருவாராதனம் செய்வது வழக்கம். மாவிளக்கு ஏற்றுதலின் முறைகள். வைணவ சம்பிரதாயங்களை பின்பற்றும் சில இல்லங்களில் எம்பெருமான் சீமன் நாராயணனை உள்ளத்தில் நினைத்து மாவிளக்கு ஏற்றுதல் மரபு. முதல் நாளே அக்கம் பக்கத்து வீடுகளில் மடிப்பிச்சை எடுத்து அந்த அரிசியை மறுநாள் ஊற வைத்து உரலில் இடித்து நாட்டு சர்க்கரை கலந்து இரு உருண்டைகளாக செய்து மலை போன்ற அந்த இரு உருண்டைகளின் நடுவில் குழி போல் செய்து நிறைய நெய் ஊற்றி பஞ்சில் திரி செய்து கோவிந்தா என்ற நாமம் முழங்க மாவிளக்கு ஏற்றுவது வழக்கம். ஏழுமலையான் தளிகை. திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு படைப்பது தளியல் ஆகும். வீடு வாசலை சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி படைக்கும் இடத்தில் படையல் கோலம் போட வேண்டும். தளியலுக்கு தேவையான சர்க்கரை பொங்கல், எள்ளு பாயாசம், புளி சாதம், தயிர் சாதம், தளியல் வடை, கொண்டைக்கடலை சுண்டலுடன் வாழைக்காய் பொரியல் ஆகிய நைவேத்தியங்கள் தயார் செய்ய வேண்டும். குத்து விளக்கிற்கு குங்குமம் வைத்து துளசி மாலை அணிய வேண்டும். குத்து விளக்கின் 5 முகங்களையும் நெய் தீபம் ஏற்றி கோலத்தின் இருபுறமும் வைக்க வேண்டும். 3 நுனி வாழை இலைகளை விளக்கிற்கு முன்புறம் போட்டு நைவேத்தியங்களை இலையில் பரமாற வேண்டும். பூஜையில் துளசி சாமந்தி மலர்கள் விசேஷம். உத்ரணி அல்லது ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் துளசியை கலந்து வைக்கவும். தேங்காய், வாழைப்பழம், பூ, வெற்றிலை பாக்கு, சூடம், விபூதி, குங்குமம் இவைகளை தட்டில் வைத்து தூப தீப ஆராதனை செய்து கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்துடன் புரட்டாசி சனிக்கிழமை ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை வழிபடுவது பழக்கம். அந்த குறையொன்றும் இல்லாத கோவிந்தன் நிறைந்த நல்வாழ்வை அளிப்பான். வேண்டியதை தந்திடும் வெங்கடேசனை போற்றுவோம். ஓம் நமோ வெங்கடேசாயா. கோவிந்தா ஹரி கோவிந்தா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.